ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரிசாவில் நாங்கள் இருக்கிற ஏரியா அங்குலுன்ற இடத்துல தேர் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவை நான் வீடியோவில் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜெகநாதன் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி மூணு தேரை வச்சு மூணு சாமியை வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது காலையில் ஒரு பதினோரு மணிக்கு எடுத்த வீடியோ. பதினோரு மணிக்கு இவ்வளோ சூப்பராக தேரெல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு தேரில் வச்சு ஒவ்வொரு சாமியையும் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜெகநாதன், பலராமன், சுபத்திரைன்னு மூணு பேரையும் மூணு தேரில் வச்சு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி போல் தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தேர் இழுக்கும்போது எவ்வளோ மக்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு தேரையும் மக்கள் அவ்வளோ அழகாக இழுத்துட்டு வந்தாங்க. தேருக்கு முன்னாடி இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பலராமன் ஜெகநாதன் தேரை ஆண்களும் சுபத்திரை தேரை பெண்களும் சூப்பராக இழுத்துட்டு வந்தாங்க. சுபத்திரை தேரை நாங்களும் எல்லாரும் என்ஜாய் பண்ணி இழுத்துட்டு வந்தோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு கோயிலில் அவங்களோட அத்தை இருப்பாங்க. அந்த அத்தை வீட்டுக்கு தான் இந்த சாமிங்க எல்லாரும் போவாங்க. பத்து நாளும் சூப்பராக நடக்கும் இந்த திருவிழா. மக்களெல்லாம் என்ஜாய் பண்ணி சூப்பராக இந்த தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க. அதில் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ மக்களை இவ்வளோ சூப்பரான தேர் திருவிழாவை இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக பசங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா பார்த்தாங்க. இங்கேயே அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு கடை தெருவெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி நாங்களும் இந்த தேர் திருவிழாவை நல்லா என்ஜாய் பண்ணோம். இதே போல் நிறைய வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் சூப்பரான வீடியோ எல்லாம் போடுறேன். இதுதான் அன்னதானம் கொடுத்த இடம். மோர், தண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.